Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு மூணே நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது நல்லா சுட சுட இட்லிக்கு வந்து இந்த சட்னி ஊற்றி சாப்பிடும்போது கண்டிப்பாக ரெண்டு இட்லி சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ அதே அளவு முக்கால் கப் அளவுக்கு சட்னிக்கெல்லாம் எடுத்துக்கலாம். அதையும் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துருவோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சியும் ஒரு பல் பூண்டும் சேர்த்துருக்குறேன். நான் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறனால ஒரு பீஸ் இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக எடுத்தால் ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு கால் துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. மூணு காஷ்மீர் சில்லி கலருக்காக சேர்த்துக்கிறேன், அது காரம் இருக்காது. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி எடுத்துக்குவோம். இப்போ சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேங்காயில் பாதி அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப வந்து நைஸாக நம்ம அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு பது பதுன்னு அரைச்செடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லி தோசை ரெண்டுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து தாளிக்கும் போது இந்த சட்னி வந்து தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கூடவே ட்ரை சில்லி ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி இந்த சட்னி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான தண்ணி சட்னி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு என்ன சட்னி செய்கிறதுன்னு டென்ஷனாக யோசிக்கிறதுக்கு இது போல் சட்டுன்னு ஒரு மூணு நிமிஷத்தில் தண்ணி சட்னி ரெடி பண்ணிட்டீங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் சட்டுன்னு வேலை முடியும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் என்ன ரெசிபி போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.